வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இது நூற்றி ஐந்தாவது புகழாகும். திருத்தணிகை முருகனை பற்றிய பாடலாகும். தத்ததன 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 தத்த தனதான குத்துமுலை புட்பமென முத்துமுகம் மட்டுமென கொத்துமலர் ஒத்த குலமாதால் குற்றமர நற்கவிதை சொற்றொடர் சொல்லிட்டறிவை குக்கலென சுற்றுமுறவாலே செத்துமுணர் வைத்தெறிய நிற்குமெனை துட்ட உணத்திற்கர செமர்கண் உயிர் போம் செப்புமிவனுக்கரிய முத்தி வழியிட்டு மகிழ் சித்துமது சித்தமடையாதோம். பத்து தலையுற்றவனை விற்கணை விடுத்துதிரம் பட்டழிய கற்ற நினைவோடேம் பத்தரொரு மித்த குரலிட்டு விட நத்துமரி பத்தவதாரருக்கு மருகோனே. பத்தரொரு மித்த குரு லிட்டுவிட நத்துமரி பத்தவதாரருக்கு மருகோனே. சித்திரவி சித்திர குரத்தி புல்வனத்தில் மிக சிக்கிவிட தக்க மணவாளாம் திக்கசுரனிற் குடியழித்தழகிய தணிகை சிற்பமென நிற்க பெருமாளே, சிற்பமென நிற்க பெருமாளே, பெருமாளே முருகா.